திருச்சிற்றம்பலம். Sundhara Mahadevi YouTube channel அன்பர்களுக்கு அடியேனுடைய அன்பான வணக்கங்கள். நம்ம தொடர்ந்து மதுரை திருவிளையாடல் புராணத்தை சிந்தித்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இரண்டாவது திருவிளையாடல் வெள்ளை யானைக்கு சாபம் தீர்த்த திருவிளையாடலை சிந்திக்க இருக்கிறோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். வெள்ளை யானைக்கு சாபம் தீர்த்த திருவிளையாடல். தேவேந்திரர் சொக்கநாத பெருமானை அர்ச்சனை செய்து வழிபட்டமையினாலும் அவருக்கு விமானம் அமைத்தமையினாலும் அவருடைய பாவமானது நீங்கியது. இப்போ தேவேந்திரர் ஐராவதத்திட்ட சொல்ற, சொக்கநாத பெருமானை, சுந்தரேச பெருமானை நான் வழிபட்டமையினாலே என்னுடைய பாவமானது நீங்கிவிட்டது அப்படின்னு சொல்லி சொல்றார். அவர் சொன்ன உடனே ஐராவதமும் தன்னுடைய சாபத்தை நீக்கி கொள்வதற்காக கடம்ப வனத்துக்குள்ள போனது. அந்த கடம்ப வனத்துக்குள்ள போன உடனே அந்த ஐராவதத்திற்கு ஒரு உயர்வான ஒரு ஞானமானது தோன்றியது. அங்க இருக்கக்கூடிய பொன் இதழ்களால் ஆன அந்த பொற்றாமரை குளத்திலே நீராடியது. பக்கத்திலே இருக்கக்கூடிய சொக்கநாத பெருமானை வழிபாடு செய்தது. அவருக்கு மேலே அவரை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய 8 திசை யானைகளையும் பார்த்தது. ஆஹா, இந்த 8 யானைகளும் என்ன ஒரு பாக்கியம் செய்திருக்க வேண்டும், என்ன ஒரு தவம் செய்திருக்க வேண்டும். அந்த தவத்தின் காரணமாக இந்த 8 யானைகளும் சிவபெருமானை தாங்கி கொண்டிருக்கிறதே, எனக்கு இந்த ஒரு பாக்கியம் கிடைக்கவில்லையே அப்படின்னு சொல்லி வருந்தியது. தன்னுடைய இனமான, என் இனமான யானைகளெல்லாம் உன்னை தாங்கி கொண்டிருக்கிறது, எனக்கு இந்த ஒரு பாக்கியம் தவம் நான் பெறவில்லையே என்று வருந்தியது. அப்போ சொக்கநாத பெருமான்கிட்ட தான் செய்த தவறையும் தனக்கு ஏற்பட்ட சாபத்தை பற்றி இந்த யானையானது சொல்றது. முன்னொரு காலத்துல தேவேந்திரர் அவரை தாங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஐராவதம், இந்த ஐராவதம் அப்படின்ற யானைக்கு 4 தந்தங்கள் இருக்கும். தேவலோகத்திலே இருக்கக்கூடிய வெள்ளை யானை, இதற்கு 4 தந்தங்கள் இருக்கும். இந்த பக்கம் 2 தந்தங்கள், இந்த பக்கம் 2 தந்தங்கள்னு சொல்லி சிவபெருமான்கிட்டே ஒரு வெள்ளை யானை இருந்தது. அந்த வெள்ளை யானைக்கு 2000 தந்தங்கள் இருக்குமா. இந்த பக்கம் 1000 தந்தங்கள், அந்த பக்கம் 1000 தந்தங்கள்னு சொல்லி 2000 தந்தங்களை உடையது. அந்த சிவபெருமான் கிட்ட இருந்த யானையைத்தான் திரு அஞ்சைக்களம் என்று சொல்லக்கூடிய திருத்தலத்துல சுந்தரமூர்த்தி சுவாமிகளை கைலாயத்துக்கு அழைத்து வர வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் அந்த வெள்ளை யானையை அனுப்புவார். அந்த யானைக்கு ஐரா வனம்னு பேரு. இப்போ தேவேந்திரன் வைத்திருக்கக்கூடிய யானைக்கு ஐரா வதம்னு பேரு. இதற்கு 4 தந்தங்கள் மட்டும்தான் இருக்கும். அந்த ஐராவதத்தின் மீது அமர்ந்து கொண்டு தேவேந்திரர் உலா வருவர். இந்த துர்வாச முனிவர் தினம்தோறும் வேத ஆகம முறைப்படி சிவபூஜை செய்யக்கூடியவர். அவர் சிவபூஜை செய்து அந்த மாலை, அந்த சிவபெருமான் சூட்டிய மாலையை, தாமரை மலரை அதை கொண்டு வந்து தேவேந்திரருக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி துர்வாச முனிவர் கொண்டு வர.
இப்படி துர்வாச முனிவர் அந்த தேவலோகத்துக்கு போறார். அப்போ தேவலோகத்திலே தேவேந்திரர் ஐராவணம் என்று சொல்லக்கூடிய அந்த வெள்ளை யானையின் மீது அமர்ந்து கொண்டு அப்படி உலா வர்றார். அந்த சமயத்துல துர்வாச முனிவர் அங்கு போறார். இப்போ துர்வாச முனிவர் வந்திருக்கிறார். அவரை பார்த்த உடனே அங்க இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லோரும் அவரை பணிந்து வணங்கினார்கள். அப்போ தேவேந்திரர் அந்த வெள்ளை யானை மேல அமர்ந்திருந்தார். இப்போ அந்த தேவேந்திரருக்கு தான் கொண்டு வந்த மாலையை துர்வாச முனிவர் கொடுக்கிறார். அந்த சிவப்பிரசாதத்தை, நிர்மாலியம் என்று சொல்லக்கூடிய அந்த மாலை, இந்த சிவபெருமானுடைய மாலைக்கு அவ்வளோ சிறப்புகள் இருக்கிறது. சிவன் கோவில்கள்ல, எல்லா சிவன் கோவில்கள்லுமே சிவபெருமானுக்கு சூட்டிய அந்த மலர் மாலையை அடுத்து சண்டீச பெருமானுக்கு தான் சூட்டுவார்கள். அவ்வளவு சிறப்பு மிக்க மாலை அந்த மாலை. அந்த மாலையை சிவபெருமானுக்கு தலையிலே சூட்டிய அந்த மாலையை கொண்டு வந்து தேவேந்திரர்கிட்ட துர்வாச முனிவர் கொடுக்கிறார். அப்படி கொடுக்கிற பொழுது தேவேந்திரர் என்ன பண்றார், அந்த வெள்ளை யானை மீது அமர்ந்து கொண்டே அந்த சிவப்பிரசாதத்தை கையிலே வாங்கினார். அந்த மாலையை யானை மேல வச்சுட்டார். அந்த யானை என்ன பண்ணுச்சு, தலையில இருக்க மாலையை எடுத்து கீழே போட்டு கால்களால் மிதித்து விட்டது. இதை பார்த்த உடனே துர்வாச முனிவருக்கு தாங்க முடியாத கோபம். இது எப்பேற்பட்ட ஒரு மலர் மாலை, சிவபெருமான் சூட்டிய மலர் மாலையை எப்படி மதிக்க வேண்டும், அது எவ்வளோ அது மதிப்பிற்குரியது, விலை மதிப்பற்றது, அதை வணங்கத்தக்கது. அப்படிப்பட்ட ஒரு மாலையை தேவேந்திரருக்கு கொடுப்போம்னு சொல்லி துர்வாச முனிவர் கொண்டு வந்தார். அது அவர் யானை மேல இருந்தே வாங்கினார். வாங்கினதோடு மட்டுமல்லாமல் யானை மேல வச்சார். அந்த யானையானது கீழே போட்டு காலால மிதிச்சிருச்சு. இதை பார்த்த உடனே துர்வாச முனிவருக்கு கோபம் வந்து அவர் உடனே தேவேந்திரர்கிட்ட சொல்றார், தேவேந்திரனே, இந்த தேவலோகத்துக்கெல்லாம் தலைவனாக நீ இருப்பதால் தானே உனக்கு இந்த சிவபெருமானுடைய அந்த மாலையினுடைய மதிப்பு தெரியாமல் போய்விட்டது. நீ பாண்டிய மன்னன் ஒருவனால் அடிக்கப்படுவாய். அந்த பாண்டிய மன்னனால் வலை என்று சொல்லக்கூடிய ஆயுதத்தால் உன்னுடைய கிரீடம் பிளக்கப்படும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டார். அந்த ஐராவதம் என்று சொல்லக்கூடிய யானைக்கும் நீ இந்த தேவேந்திரனே தாங்கக்கூடியதுனாலதானே உனக்கு இவ்வளோ ஒரு ஆணவம், வெள்ளை யானையாக 4 தந்தங்களை உடையதால் தானே உனக்கு இவ்வளவு ஆணவத்தோடு அந்த இறைவன் கொடுத்த மாலை சிவப்பிரசாதத்தை அதனுடைய மதிப்பு அறியாமல் அதனுடைய சிறப்பை அறியாமல் காலையை போட்டு மிதித்தாய். அதனால நீ கருத்த மேனியோடு உன்னுடைய எல்லா சிறப்புகளையும் இழந்து காட்டிலே காட்டு யானையாக திரிய கடவதுன்னு சாபம் கொடுத்துட்டு. இப்போ ரெண்டு பேரும் வணங்கினார்கள். தெரியாமல் தவறு செய்து விட்டோம் என்று வணங்க அந்த யானைக்கு சாப விமோச்சனமும் கூறினர். நீ குறிப்பிட்ட காலம் வரையும் காட்டிலே காட்டு யானையாக திரிவாய். அந்த காலம் முடிந்த பிறகு கடம்ப வனத்துக்குள் சென்று அங்க இருக்கக்கூடிய சொக்கநாத பெருமானை, அங்க இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்து உன்னுடைய சாபத்தை நீக்கிக் கொள்வாய். மீண்டும் தேவலோகம் வந்து அடைந்து தேவேந்திரனை தாங்குவாய் என்று சொல்லி சாப விமோச்சனம் அந்த முனிவர் கொடுக்கிறார்.
இந்த வரலாற்றை ஐராவதம் என்கின்ற யானை அந்த சொக்கநாத பெருமான்கிட்ட சொல்லுது. சிவபிரசாதத்தை நான் மதிக்காமல் இவ்வாறு செய்துவிட்டேன், அதனால துர்வாச முனிவர் எனக்கு சாபம் கொடுத்து விட்டார். அந்த சாபத்தின் காரணமாக இத்தனை காலமாக காட்டு யானையாக திரிந்தேன். இப்போ தேவேந்திரர் சொல்ல நான் இங்கு வந்திருக்கிறேன். என்னுடைய சாபத்தை போக்கிக் கொள்வதற்காக இந்த கடம்ப வனத்திற்கு வந்திருக்கிறேன். நீங்கள் தான் என்னுடைய சாபத்தை நீக்கி எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று அந்த ஐராவதமானது சொக்கநாத பெருமானிடம் வேண்டியது. அப்போ சொக்கநாத பெருமான் காட்சி கொடுத்து சொல்ற, ஐராவதமே, உன்னுடைய சாபத்தை நான் நீக்கி அருள் புரிகிறேன். நீ மீண்டும் தேவலோகம் சென்று தேவேந்திரனை தாங்குவாய் என்று சொல்லி சிவபெருமானும் அனுக்கிரகம் செய்தார். இதை கேட்ட உடனே அந்த ஐராவதம் என்கின்ற யானை சங்கரா சங்கரா என்று சொல்லி அவருடைய திருவடியிலே வீழ்ந்து வணங்கி அந்த பொற்றாமரை குளத்திலே நீராடியது. அப்படி நீராடின உடனே மறுபடியும் அது தன்னுடைய சிறப்பு கலையெல்லாம் பெற்றது. வெள்ளை யானையாகி ஐராவதமாகி அதனுடைய சிறப்பு கலையெல்லாம் பெற்றது. அங்க இருக்கக்கூடிய தாமரை மலர்களை கொண்டு வந்து சொக்கலிங்க பெருமான் மீது வைத்து வழிபாடு செய்தது. வழிபாடு செய்து அவரை வழிபட்டு விட்டு மீண்டும் தேவலோகம் சென்று இந்திரனுக்கு ஐராவதமாகி இந்திரனை சுமக்கக்கூடிய யானையாக மாறியது. இந்திரனை தாங்கக்கூடிய யானையாக மாறியது. இப்படி சொக்கநாத பெருமான் வெள்ளை யானையுடைய சாபத்தை தீர்த்து அருள் செய்தார். திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து மதுரையிலே சொக்கநாத பெருமான் நிகழ்த்திய 64 திருவிளையாடல்களை காண Sundhara Mahadevi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம்.